வணக்கம். யோசிச்சு பாருங்களேன், நம்ம ஆர்டர் செஞ்ச சாப்பாடு வர கொஞ்சம் லேட் ஆனா கூட நமக்கு கோவம் வருது இல்லையா? இல்ல ஒரு மெசேஜ்க்கு உடனே ரிப்ளை வரலனா ஒரு மாதிரி பதட்டமா உணர்றோம். இந்த அவசர உலகத்துல நம்ம எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமா பொறுமையா இழந்துட்டு வர்றோம். ஆனா இது வெறும் நம்மளோட தனிப்பட்ட குணம் மட்டும்தானா, இல்ல இதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான காரணம் ஏதாவது இருக்கா? வாங்க, ஒரு பழங்கால ஞானத்தோட வெளிச்சத்துல இத பத்தி கொஞ்சம் விரிவா அலசுவோம்.
நம்ம எல்லாருக்குள்ளயும் இந்த ஒரு கேள்வி எப்பவும் ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன் நான் நினைக்கிறது உடனே நடக்க மாட்டேங்குது? ஏன் நான் ஆசைப்படுறது, நான் கேக்குறது, நான் ஜெயிக்க நினைக்கிறது எல்லாமே இவ்ளோ தாமதமாகுது? இந்த கேள்விக்கான பதில தேடிதான் நம்மளோட இன்னைய பயணமே இருக்க போகுது.
நம்மளோட இந்த அவசரத்துக்கு பழங்காலத்திலேயே ஒரு பேர் வச்சிருக்காங்க தெரியுமா? அதுதான் கலியுகத்தின் அவசர மனநிலை. இது வெறும் தனிப்பட்ட ஒருத்தரோட பழக்கம் இல்ல, இந்த யுகத்தோட ஒரு பொதுமான குணமாவே பார்க்கப்படுது. இதோட அறிகுறிகள் என்ன? இது நம்ம வாழ்க்கைய எப்படியெல்லாம் பாதிக்குது? வாங்க கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இப்போ ஸ்கிரீன்ல வரத பாருங்க. இதுல எதெல்லாம் நமக்கு பொருந்துதுன்னு கொஞ்சம் யோசிப்போமா? உடனே ஒரு தீர்வு வேணும்னு கோயிலுக்கு போறது. ஆனா கேட்டது கிடைக்க கொஞ்சம் லேட்டானா கடவுள் மேலேயே குறை சொல்றது. அப்படியே படிப்படியா நம்பிக்கையே இழந்து போறது. ஏன் இப்படி ஆகுதுன்னு நமக்குள்ள பார்க்காம மத்தவங்க கிட்ட போய் சண்டை போடுறது. இது எல்லாமே அந்த கலியுக மனத்தோட வெளிப்பாடுதான்னு சொல்லப்படுது. இது வெறும் பழக்கங்கள் இல்ல, நம்ம பொறுமையை சோதிக்கிற சில அறிகுறிகள்.
இந்த அவசர மனநிலை, இந்த பொறுமை இல்லாத குணம் கடைசியா நம்மள எங்க கொண்டு போய் விடும்னு நினைக்கிறீங்க? விரக்தியோட உச்சகட்டத்துக்கு. சித்தர்களே போய் கடவுளே இல்லைன்னு சொல்ல வைக்கிற அளவுக்கு ஒரு மனுஷனை மாத்திடும். இது வெறும் கோபம் இல்ல, நம்மளோட நம்பிக்கையே வேரோட சாய்க்கிற ஒரு பெரிய புயல் மாதிரி. பொறுமை இல்லைன்னா நாம எதை வேண்டாலும் இழக்க தயார் ஆயிடுவோன்றதுக்கு இது ஒரு அதிர்ச்சியான உதாரணம்.
சரி, இந்த பொறுமையின்மை வெறும் பக்தி, நம்பிக்கை விஷயத்துல மட்டும்தானா? இல்லவே இல்ல. நம்மளோட அன்றாட வாழ்க்கையில, குறிப்பா பணம் சம்பாதிக்கிற விஷயத்துல இது ரொம்பவே ஆழமா இருக்கு. ஒரே ராத்திரியில கோடீஸ்வரன் ஆகணும், உடனே ஜெயிக்கணும், இந்த திடீர் செல்வம்ங்கிற ஒரு மாயை தான் அதோட அடுத்த கட்ட பரிணாமம். வாங்க அத பத்தி பாப்போம்.
திடீர் செல்வம்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா அது வெறும் பணம் கிடையாது. அது சரியா ஓட்ட தெரியாத ஒருத்தர் கையில ஒரு ஃபார்முலா 1 காரை கொடுத்த மாதிரி, அந்த பணத்தை கையாள தேவையான பக்குவம் இல்லாததால அதை என்ன பண்றதுனே தெரியாம வந்த வேகத்திலே அது காணாம போயிடும். இங்க விஷயம் பணமே இல்ல, அதை கையாள தெரியற அந்த பக்குவம் தான்.
அப்போ நம்ம முன்னாடி ரெண்டு பாதை இருக்கு. ஒன்னு, திடீர்னு வர்ற புயல் மாதிரி வேகமா வந்து எல்லாத்தையும் அழிச்சிட்டு போற செல்வம், நிலையற்றது. இன்னொன்னு, ஆழமா வேர் ஊன்றின ஒரு ஆலமரம் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா மெதுவா வளர்ந்து நிக்கிற உண்மையான செல்வம். அதுதான் நிலையானது. சிறுக சிறுக சேர்க்கிறது தான் உண்மையான செல்வம்னு சும்மாவா சொன்னாங்க? நீங்க எந்த பாதையை தேர்ந்தெடுக்க போறீங்க?
சரி, நம்ம படுற கஷ்டத்துக்கு, இந்த தாமதத்துக்கு எல்லாம் காரணம் நம்மளோட அவசர குணம் மட்டும்தானா, இல்ல இதுக்கு மேல ஏதாச்சும் இருக்கா? இருக்கு. வாங்க, சித்தர்களோட பார்வையில இத பார்க்கலாம். இப்போ நாம பார்க்க போற விஷயம் இந்த முழு பிரச்சனையும் நாம அணுகுற விதத்தையே மாத்தப் போகுது.
இங்கேதான் மொத்த கதையுமே ஒரு பெரிய ட்விஸ்ட் எடுக்குது. நாம நினைக்கிற மாதிரி இந்த தாமதங்கள் எல்லாம் ஒரு விபத்து கிடையாது. இதுக்கு பின்னாடி ஒரு நோக்கம் இருக்கு. அது என்னன்னா, இது ஈசனின் கட்டளைப்படியே நடக்கிறது. அதாவது நாம கைவிடப்படல. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய திட்டமே இருக்கு. அந்த நோக்கம் என்னவா இருக்கும்?
இறைவன் எப்படி நம்மளை பக்குவப்படுத்துறாருன்னு பாருங்க. முதல்ல நம்மளோட அவசரத்தை, நம்ம பக்குவம் இல்லாத செயல்களை அவர் அமைதியா கவனிக்கிறார். அப்புறம் நம்ம நம்பிக்கைய சோதிச்சு பாக்குறதுக்காக நமக்கு கிடைக்க வேண்டிய வரங்களை தாமதப்படுத்துறார். ஒரு அப்பா தன் குழந்தைக்கு நல்லது சொல்லிக் கொடுக்கற மாதிரி இந்த தாமதத்தின் மூலமா நமக்கு பொறுமைய கத்துக் கொடுக்கறார். கடைசியா இந்த மொத்த பயணமும் நம்மள உண்மையான ஒரு வளர்ச்சிக்கு தயார்படுத்துது. இது தண்டனை கிடையாது, ஒரு பாசமான வழிகாட்டுதல்.
அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது? நாம தேட வேண்டியது உடனடி வெற்றிகளையோ பணத்தையோ இல்ல. இந்த மொத்த பயணத்தோட ஒரே நோக்கம் அந்த பக்குவத்தை அடையிறது தான். அதுதான் உண்மையான வளர்ச்சி.
சித்தர்களோட இந்த ஒரு வரி நம்ம மனசுல இருக்கிற 1000 கேள்விகளுக்கு ஒரே பதிலா அமையுது. திடீர் வளர்ச்சி வீழ்ச்சியில் முடியும். வேகமா மேல போற எதுவா இருந்தாலும் அது அதே வேகத்துல கீழே வந்தே தீரும். ஷார்ட்கட் தேடுற நம்ம எல்லாருக்குமான ஒரு பெரிய எச்சரிக்கை மணி இது. நிஜமான வளர்ச்சி எப்பவுமே நிதானமா, உறுதியா தான் இருக்கும்.
அப்போ இந்த முழு பேச்சோட சாராம்சம் என்ன? நாம தேட வேண்டியது உடனே கிடைக்கிற பரிசு கிடையாது. அந்த பரிச வாங்கிக்கிறதுக்கு தகுதியான ஒரு ஆளா நம்மள மாத்திக்கிற அந்த பக்குவம் தான் முக்கியம். நம்ம வாழ்க்கையில வர்ற ஒவ்வொரு தாமதமும் தடைக்கல் இல்ல, அது நம்மள செதுக்கிற ஒரு உளி.
கடைசியா இந்த ஒரு கேள்விய மட்டும் நம்ம நமக்குள்ள கேட்டுக்குவோம். நம்மளோட இந்த ஓட்டம் உடனடி வெற்றிக்காகவா, இல்ல உண்மையான நிலைச்சு நிக்கிற வளர்ச்சிக்காகவா? உங்க பதில தான் உங்க வாழ்க்கை பாதையோட திசையே அடங்கியிருக்கு. சிந்தித்து பாருங்கள்.